ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இன்றைக்கு அன்னம் சாப்பிடும் பொழுது சொல்லக்கூடிய மந்திரம் பரவலாக நாம் வந்து நிறைய கேட்டிருப்போம். அன்னபூர்ணே சதா பூர்ணே அப்படிங்கிற ஒரு துதியானது, அந்த ஸ்தோத்திரம் சொல்லப்பட்டு அன்னம் சாப்பிடப்படுவது நாம் பரவலாக அனைவரும் அறிந்த ஒன்று. அதனைத் தொடர்ந்து பகவத்கீதையில் சொல்லக்கூடிய மந்திரம் பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிகி. இந்த இரண்டு மந்திரங்களும் எல்லோ ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இதை சொல்லி அந்த உணவினை இறைவனுக்கு அர்ப்பணித்து பிறகு நாம் அது பிரசாதமாக, இறைவனுடைய பிரசாதமாக நாம் அந்த உணவை எடுத்துக்கொள்கிறோம். அது மாதிரி இன்றைக்கு நாம் ரொம்ப பிரசித்தமாக இருக்கக்கூடிய வேத மந்திரம் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இதில் வந்து கிருஷ்ண யஜுர்வேதத்தில் வந்து நாலாவது காண்டத்தில் இரண்டாவது பிரபாடகம் அணுவாகா வந்து மூணுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த மந்திரம். இதற்கு சாயண ஆச்சாரியார் பாஷ்யம் எழுதிய விளக்க உரை. அந்த மந்திரத்தை இன்னைக்கு பார்க்குறோம். இது வந்து என்ன அப்படின்னாக்கா, ஒவ்வொருவரும் இந்த உணவினை எடுத்துக்கொள்ளும் பொழுது இது யாரால் படைக்கப்பட்டது, இந்த அன்னமானது இந்த உணவானது நமக்கு எப்படி கிடைத்தது, அப்படி கிடைக்கப்பட்ட அந்த அன்னத்தினால் இந்த உடலும் நம்முடைய மனமும் வளர்ந்து அதன் மூலமாக இந்த உலகத்தில் பல சுகபோகங்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருப்பது இந்த உணவு. இந்த உணவை கொடுத்த அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த இறைவனை போற்றி துதிக்கக்கூடிய ஒரு மந்திரம். அதுதான் எனக்கு பார்க்கிறோம். இது என்ன சொல்லுதுனாக்கா, அன்னபதே அன்னஸ்யனோ தேகி அனமீவஸ்ய சுஷ்மினஹ பிரபிரபாதாரம் தாரிஷ ஊர்ஜம் நோ தேகி விபதே சதுஷ்பதே. ஓம் நமோ விஸ்வகர்மனே. அன்னபதே, இந்த அன்னத்திற்கு யார் பதி தலைவனாக யாரால் படைக்கப்படுகிறதோ அந்த தலைவனுக்கு அவரை துதிக்கும் விதமாக இந்த மந்திரம். அப்ப இந்த மந்திரத்தை தினந்தோறும் அந்த அன்னத்தை சாப்பிடும் பொழுது, இந்த மந்திரத்தை சொல்லி சாப்பிடும் பொழுது அந்த அன்னமானது நமக்கு பவித்திரத்தன்மையும் புனிதத்தன்மையும் ஆற்றலும் வலிமையும் இந்த உடலுக்கும் உள்ளத்திற்கும் கிடைக்கும். அப்ப இந்த மந்திரத்தை இன்னைக்கு பார்க்கிறோம். ஓம் அன்னபதே அன்னஸ்ய நோ தேஹ்ய அனமீவஸ்ய சுஸ்மினஹ பிரப்ரதாதாரம் தாரிசவூர்ஜம் நோ தேகி விபதே சதுஷ்பதே ஓம் நமோ விஸ்வகர்மணே அப்படின்னு அந்த அன்னத்தை நாம் பிரார்த்தனை செய்து தினந்தோறும் நாம் சாப்பிட்டோமேயானால் பகவானுடைய அந்த பரமாத்மாவினுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம், அந்த அன்னத்தினுடைய ரசம் நமக்கு வலிமையும் ஆற்றலையும் கொடுக்க வல்லது. ஸோ அன்னபதே அன்னஸ்ய நோ நக தேகி அனமீவஸ்ய சுஷ்மினக. அன்னம் நமக்கு அன்னத்தை கொடுத்தவர்களுக்கும் சர்வ மங்களமும் தரட்டும். அதன் மூலமாக இரண்டு கால் பிராணிகள், நான்கு கால் பிராணிகளுக்கும் இது வலிமையும் ஆற்றலையும் கொடுக்க வல்லதாக அமைய வேண்டும் அப்படின்னு அந்த பரமாத்மாவிடம் பிரார்த்தனை செய்யப்படுகிறது. ஓம் அன்னபதே அன்னஸ்ய நோ தேவ்ய அனமீவஸ்ய சுஷ்மினஹ பிரப்ரதாதாரம் தாரிசவூர்ஜம் நோ தேகி விபதே சதுஷ்பதே ஓம் நமோ விஸ்வகர்மணே. ஹரி ஓம், நமஸ்காரம்.